Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைல் புடலங்காய் பொரியல் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். ஐம்பது கிராம் கடலைப்பருப்பை பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கால் கிலோ புடலங்காய் நல்லா மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அரை மூடி தேங்காயை திருவி வச்சுருக்கேன். நாலு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வாணலை வச்சு தேங்காய் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் தாளிச்சிருக்கேன். கடுகு, உளுந்து, ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட கருவேப்பிலையும் போட்டு வதக்கணும். பெரிய வெங்காயம் கண்ணாடி பதத்தில் வதங்கினோடனே கால் கிலோ அளவு புடலங்காய் மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். புடலங்காய் பச்சை மிளகா நாலு பச்சை மிளகா மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காய் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு மஞ்சத்தூள், புடலங்காய்க்கு தேவையான அளவு உப்பு. ஏற்கனவே காரம் பச்சை மிளகா போட்டாச்சு, அதனால் காரம் போட தேவையில்லை. புடலங்காய் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கி நல்லா வேகணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நல்லா புடலங்காய் நல்லா வேகணும். புடலங்காய் நல்லா வெந்துடுது. வேக வச்சு வச்சுருக்க கடலைப்பருப்பு, மஞ்சத்தூள் வச்சு ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு வேக வச்சுருக்கேன். அந்த கடலைப்பருப்பு போடணும். தேங்காய் துருவல் அரை மூடி தேங்காய், ஃப்ரெஷ்ஷான தேங்காயை பூவாக திருவி வச்சுருக்கேன். அந்த பூ தேங்காய் பூ நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டிட்டு லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இந்த சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் புடலங்காய் பொரியல் சாம்பார் சாதம், ரசம் சாதம் சாப்பிட சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.